வணக்கம். அச்சமின்றி அடியெடுத்து வையுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள். ஆம், நிலவில் முதன் முதலில் காலடி எடுத்து வைத்தவர் யார் என்று கேட்டால் அனைவராலும் சொல்ல முடியும், நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று. ஆனால் முதலில் காலடி எடுத்து வைத்திருக்க வேண்டியவர் யார் என்று பலருக்கும் தெரியாது. அவர்தான் எட்வின் சி ஆல்ட்ரின். அமெரிக்க விண்வெளி படையில் பணியாற்றிய அனுபவமிக்க பயிற்சி பெற்ற இவரை விண்வெளிக்கு அப்போலோ விண்கலத்தின் பைலட்டாக நியமித்தது அமெரிக்காவின் நாசா. நீல் ஆம்ஸ்ட்ராங் அமெரிக்காவின் கப்பல் படையில் பணியாற்றியவர். மிகவும் தைரியசாலி என்பதால் நிலவுக்கு கோ பைலட்டாக அனுப்பி வைக்கப்பட்டார். அப்போலோ விண்கலம் நிலவை அடைந்ததும் நாசாவிலிருந்து கட்டளை வந்தது, பைலட் ஃபர்ஸ்ட். கட்டளையை கேட்டதும் ஆல்ட்ரினுக்கு காலை எடுத்து வைக்க மனமில்லை. புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்தில் முதலில் காலடி எடுத்து வைக்கிறோம், ஒருவேளை புதைமணலாக இருக்கலாம் அல்லது எரிமணலாக காலை சுடலாம் என பல எண்ணங்கள் அவருக்குள் ஓடியது. தயக்கமும் பயமும் அவரை கால் வைக்க விடவில்லை. அதற்குள் நாசாவிலிருந்து அடுத்த கட்டளை வந்தது, கோ பைலட் நெக்ஸ்ட். சற்றும் தயக்கமில்லாமல் ஆம்ஸ்ட்ராங் கால் பதித்ததும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த வரலாற்று நிகழ்வு நடந்தது. அழிக்க முடியாத பக்கத்தில் எழுதப்பட்டது. இந்த உலகம் இரண்டாவது வருபவரை நினைவில் கொள்வதில்லை. அந்த மனோபாவம் சரியா தவறா என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் பயம், வெட்கம், தயக்கம் நம் வெற்றிக்கு எதிரி எனும் பாடம் ஆல்ட்ரினுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். எனக்கு என்னாகுமோ ஏது நடக்குமோ என்று பயமும் தயக்கமும் பதற்றமும் நிலவில் முதலில் பைலட் பின்னுக்கு தள்ளியது. இன்னும் சில தினங்களில் புதியதொரு ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்க உள்ளோம். புதிய ஆண்டு எப்படி இருக்குமோ, என்ன நடக்குமோ என்ற பயமும் பதற்றமும் கொள்ளாமல் இருங்கள்.